கொழும்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்ததன் மூலம் எதிர்க்கட்சி தனது பலத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார். நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக அறுபது வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் ஆதரவாக ஐம்பத்தேழு வாக்குகள் அளிக்கப்பட்டன. மேயர் தெரிவின் போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கிய மூன்று சுயேட்சை குழு உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களித்தனர். இது எதிர்க்கட்சிக்கு கிடைத்த வெற்றி என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார்.
නගර සභාව තුළ ඒගොල්ලන්
இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு செய்தியை கூறியுள்ளோம். அரசாங்கத்தின் இந்த மாநகர சபையில் அவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை நாங்கள் நிரூபித்துள்ளோம். நாளை முதல் கொழும்பு மாநகர சபை கூட்டு எதிர்க்கட்சியில் நிர்வகிக்கப்படும் என்பதை நாங்கள் அரசாங்கத்திற்கு நினைவூட்டுகின்றோம்.
කියන එක අපි ආණ්ඩුවට මතක් කරලා දෙන්න.
இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு அமைச்சரவை பேச்சாளர் அளித்த பதிலே இது.
අපි පරාද වුණාට පස්සේදී මුජිබුර් රහ්මාන් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා රෑම ගිහිල්ලා කියනවා දැන් එයා තමයි පාර්ලිමේන්තු කියලා.
நேற்று எமது வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இரவில் வெளியே சென்று தான் இப்போது மேயர் என்று கூறியுள்ளார்.
මම දන්නේ නැහැ මොන පළාත් පාලන පනතේද මොන ව්‍යවස්ථාවේද එහෙම තියෙන්නේ කියලා.
எந்த உள்ளூராட்சி சட்டம் அல்லது அரசியலமைப்பு அதை கூறுகின்றது என்று எனக்கு தெரியவில்லை.
සාමාන්‍යයෙන් පවතින නීති අනුව අයවැයක් පරාද වුණාම ආයෙ සැරයක් අයවැය පවත්වන්න එහෙම නැත්නම් අවුරුදු දෙකක් ඒ සභාපතිට නගරාධිපතිට සභාව පවත්වන්න පුළුවන්.
பொதுவாக சட்டத்தின்படி ஒரு வரவு செலவு திட்டம் தோல்வியடையும் போது மீண்டும் ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும்.
වෙනස් නීතියක් කොළඹට නැහැ.
இல்லையென்றால் தவிசாளரினால் அல்லது மேயரினால் அந்த சபையை இரண்டு ஆண்டுகள் நடத்திச் செல்ல முடியும்.
ඒ අනුව තමයි කටයුතු කරන්නේ. ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා ඊළඟට පවත්වන බජට් එකේදී ජයග්‍රහණය කිරීමට විපක්ෂ කට්ටිය උදව් කරයි කියලා.
கொழும்பில் வேறு சட்டம் இல்லை. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் வெற்றி பெற எதிர்பார்க்கின்றோம்.
මොකද කොළඹ මහනගර සභාවේ පවත්වාගෙන යාමේදී අයවැය සම්බන්ධයෙන් වැදගත් නිසා.
எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் கொழும்பு மாநகர சபையின் செயற்பாடுகளை முன்னெடுக்க வரவு செலவு திட்டம் மிகவும் முக்கியமானது.
අවුරුද්දකටත් වඩා අඩු කාලයක් තුළදී එහෙම එකතු වෙච්ච අය
ஒன்றிணைந்து இருந்தவர்களுடன் ஒரு வருடத்திற்கும் குறைவான காலத்தில் நம்பிக்கை இழந்தமை பிரச்சினைக்குரிய விடயம் அல்லவா?
වෙච්ච එක. මේක ගැටලුවක් නෙවෙයිද?
නෑ, ඒක පොදු සූත්‍රයක් නෙමෙයි.
இல்லை, இது ஒரு பொதுவான சூத்திரமல்ல.
ඒක තැනින් තැන වෙනස්.
இது இடத்துக்கு இடம் மாறுபடும்.
ඒක බලය පිහිටවපු කවර පක්ෂයක් වුණත් මුහුණ දෙන තත්ත්වයක්.
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அது எதிர்கொள்ளும் சூழ்நிலை வித்தியாசமானது.
සමහර මන්ත්‍රීවරු
அது அந்த உறுப்பினர்கள் சிலரின் கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் எழும் சூழ்நிலை அல்லது கடந்த காலத்தில் அவர்கள் சபையில் செயற்பட்ட விதத்தில் எடுத்த முடிவுகளின் அடிப்படையில் இருக்கலாம். இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்த உறுப்பினர்கள் அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிக்கலாம்.
ඇති. ඒ අය ඊළඟ අයවැයට පත්කම් දෙන්න පුළුවන්. බලමු එක අයවැයකින්
ஆகவே என்ன நடக்கும் என்று பார்ப்போம். ஏனென்றால் கொழும்பு மாநகர சபையில் ஒரு வரவு செலவு திட்டத்தினால் முழு நாட்டையும் மாற்ற முடியாது என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
එක අයවැයකින් රටම වෙනස් වෙන්නේ.